தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த 2025ல நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்ல ஏதாவது கஷ்டங்கள் தீருமா? நம்முடைய லைஃப்ல எல்லா மாற்றங்கள் வருமா? நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க வந்திருப்பீங்க. இப்பேற்பட்ட இந்த மாசத்துல ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு, கண்ணை திறந்து விட்டு இந்தப்பா இந்த வழியில போப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். இந்த வழியில போப்பா உனக்கு நல்லது நடக்கும்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளவுமே யாருமே உதவி பண்ண மாட்றாங்க. நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க. இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, கண்டிப்பாக இந்த 2025ல உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு 3, 4 மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களுடைய பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025ல கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட சூழல் நடக்க போகுது? ஏன்னா நம்ம வந்து கால போக்கில் பார்க்கும்பொழுது 2022, 23, 24 கிட்டத்தட்ட கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி எல்லாமே ஒரு மாதிரி பலன்களை பெருசாக கொடுக்கலங்கிற ஒரு ஃபீல் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நிறைய பேருடைய கேள்வி தான், 2025 எல்லாம் நல்லா இருக்குந்தாங்க, ஆனால் வந்து எனக்கு எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு ஒரு இது தான் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா போன 24 நல்லா இருந்து சொன்னாங்க, ஆனால் பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லையே அப்படிங்கிற வருத்தமும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல மாதங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மே மாதத்துக்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மந்த்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சுமாரான ஒரு சூழலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு மே மாதத்துக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த வளர்ச்சியும், ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய அந்த ஒரு பலமும் வந்து அதிகரிக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அந்த ஒரு 5 மந்த்ஸ்க்குள்ளே ஆனால் சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். எந்த மாதிரியான மந்தங்கள் இருக்கும் அப்படின்னா, தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஒரு லாபகரமாக ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்து பண்ணீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலைகளை பார்ப்பீங்க. வர வேண்டிய பணங்கள் வந்து சேர்ற கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனால் பட் என்னென்னா மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அந்த வேகம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். இன்னும் கொஞ்சம் புதிய உத்திகளை கையாளுவீங்க. அது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அந்த ஹார்ட்வேர் லைன் இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தா எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அல்லது வந்து சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை நீங்கள் பார்க்குற மாதிரியான சூழல் இருக்கும். ஆனால் 7ல் போய் சனி ராகு இணைந்து ஒரு 50 நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மார்ச் 29லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இருப்பான் 7ல். அப்போ என்னன்னா உங்களுடைய உறவினர்கள் அல்லது உங்கள் நண்பர்கள் அல்லது உங்கள் வேலை செய்யக்கூடிய மேலதிகாரிகள் கூட பயணிக்கிறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பயணிக்கணும். அந்த டைம் பீரியடை மட்டும் கொஞ்சம் கவனப்படுத்திக்கங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 டேஸ்க்கு அப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக சேஞ்ச் ஓவர் வரைக்கும் லாஸ்ட் இயர் எண்டு ஒரு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அந்த டைம் தான் உங்களுக்கு ரொம்ப பீக்கான டைம். அந்த காலம் இந்த இயர் எண்டாக இருக்குங்களே, அப்போ என்னென்ன என்ன நல்லது நடந்தால் என்னங்கன்னு கேட்க வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த 2025ல நீங்கள் அந்த லாஸ்ட் இயர் எண்டில் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்போ புதிய வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, உங்களுக்கு திருமண சுபகாரியங்கள் நிச்சயிக்கப்படுறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீடில் ஒரு ஆல்டர் பண்ணுறது, ஒரு அசையா சொத்து வாங்குறது, கண்டிப்பாக உங்கள் பேரில் ஒரு ஏதோ ஒன்று கிரையம் பண்ணுவீங்க. ஒரு இடத்த கிரையம் பண்ணுவீங்க, அல்லது வந்து ஒரு வண்டி வாகனங்கள் உங்கள் பேரில் வாங்குவீங்க, அல்லது மனைவி பேர்லேயோ அல்லது பிள்ளை பேர்லையோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப நாள் இருந்த கடன் கொஞ்சம் அடைபடும், அல்லது கடன் கட்டக்கூடிய ஒரு வழி உருவாக்குவீங்க, பணம் வரவழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவீங்க. ரொம்ப நாள் அந்த தோய்வுகள் சரியாக நீங்கள் பார்ப்பீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் 100% ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக முயற்சி எடுங்க. கண்டிப்பாக இந்த இயரில் அந்த ஒரு சூழலை உருவாக்குறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருக்கிற பெரியவங்க, வயதானவர்களுடைய ஆரோக்கியங்கள் சீராகிறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப நாளாக வந்து ஒரு மாதிரி தோய்வாக இருக்குதுங்க, அடிக்கடி உடல் உபாதைவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சரியாகிறத நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம், குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறவங்க குழந்தை பேர் கிடைக்கும். அது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு புத்துணர்ச்சியான ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த 2025. ஆனால் அந்த சனி ராகு இணைவு 7 நடக்கிற காலங்கள் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு காதல், குடும்பம், கணவன் மனைவி எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போய்க்கணும். தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்காத அளவுக்கு பார்த்துட்டா போதும். அடுத்தவங்களுடைய பிரச்சனை இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். கெண்டக சனி, தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனை இன்வால்வ் ஆகக்கூடாது. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து அறவே அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கலந்து ஆலோசனை பண்ணி நீங்கள் வீட்டில் ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய குடும்ப ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப தவறு பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த பிரச்சனையானாலும் அடுத்தவங்களுக்கு மொழி முன்னாடி நிற்கிறது, அந்த விஷயங்களையும் கொஞ்சம் இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கங்க. உங்களுடைய தேவை என்ன, தேடல் என்ன, அதில் எந்த சூழலில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த பிரச்சனை இன்வால்வ் ஆகிறது ரொம்பவே நல்லது. அது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வியில் முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை. இந்த 2025 ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. இருந்துட்டாலும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வாரம் ஒரு முறை சனீஸ்வரரையும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் காத்துட்டு தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.